இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மல்லிகைப்பூ கட்டுவது எப்படின்னு பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய பெரிய மல்லிகைப்பூன்னு. எனக்கு மல்லிகைப்பூ ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதோட ஸ்மெல்லு வேறு லெவலாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச பூ, my favourite மல்லிகைப்பூ. நல்லா பெருசு பெருசாக இருக்குது. இந்த மல்லிகைப்பூ வந்து நிறைய பேர்த்துக்கு கட்ட தெரியாது. அதனால தான் ஃபஸ்ட்டு நம்ம நூல் எடுக்கிறோம் இல்லையா, அங்கே வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு நாட்டு போட்டுடணும். நாட் போட்டுட்டு தான் நம்ம வந்து பூ கட்ட ஆரம்பிக்கணும். பாருங்கள், நாட்டுக்கு போட்டுட்டு ஒரு ரெண்டு ரெண்டு மல்லிகைப்பூ வச்சு கட்டி முடிச்சுட்டு ஒரு பூ வச்சுக்கணும். அந்த பூ காம்பு மேலே இன்னொரு பூவை வச்சு கொஞ்சம் உள்ளே தள்ளி இந்த மாதிரி ஒரு நாட் போட்டுடணும். நாட் போட்டு கொஞ்சம் டைட் பண்ணிவிட்டு அந்த போட்ட நாட்டை திருப்பி இன்னொரு பூவை வச்சுக்கணும். இன்னொரு பூ வச்சுட்டு அதோட காம்பு மேலே இன்னொரு பூ வச்சுட்டு மறுபடியும் நாட்டு போட்டு கொஞ்சம் தள்ளி நாட் போட்டுடணும். இப்போ பாருங்கள், இப்படியே ரவுண்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கட்டினீங்கன்னா ரவுண்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.